To M S Builders, நான் தான் பூபதி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்க அழகான டூ பிஹெச்கே தான் பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த வீட்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் லேண்டில் அவருக்கு ஏற்ற மாதிரி பிளானில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லுக்கான எலிவேஷன் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த எலிவேஷன் கொடுத்தோம். அதுக்கேற்ற மாதிரி பெயிண்டிங் இருக்கும், ஸ்பாட் லைட்டும் ஸ்டைன்லெஸ் ஸ்டீல்லாம் கொடுத்துருக்கோம். எலிவேஷனில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டரில் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட் கொடுத்துருக்கோம் வெளியே காம்பவுண்டில். இந்த கேட் ஓப்பன் பண்ணி உள்ள வந்து நம்ம உங்களுக்கு கார் பார்க்கிங் பிளேஸ் வரும். இந்த கார் பார்க்கிங் பிளேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸோட ஸ்டெப்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டேர் கேஸ் கீழே ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம் கஸ்டமர் கேட்டதுனால. இதோட எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிவேஷன் வாலில் ஃபுல்லாக டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இபி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபேஸ் லைன் வரும். வாசக்கால் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டி கிரில் கேட் கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலடி செவர்லையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோவில் சேஃப்டி கிரில் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வாசக்கால் மெயின் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபுல் டீக் வுட் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் நீட் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு ஏற்ற மாதிரி டிசைனில் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ உள்ளே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவிங் ஹால் வரும். இந்த லிவிங்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தோரு அடி அகலமாக வரும், பன்னெண்டு அடி நீளமாக வரும். இந்த லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லுக்கான பெயிண்டிங் ஒர்க் தான் கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி. சீலிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்சம் போட்டு பண்ணி அழகான ஃபால்சிங் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்டோர் லைட்டும் ஸ்பாட் லைட்லாம் கொடுத்துருக்கோம். பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு East Facing பார்த்த மாதிரி ஷெல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம். இன்னும் டோர் ஃபிக்ஸ் பண்ணல, இதுக்கப்புறம் தான் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஷ் மிஷின் செட்டப் பண்ணியிருக்கோம். கிச்சன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் கிச்சன் கொடுத்துருக்கோம். இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எல் ஷேப்பில் கிச்சன் மேடை கொடுத்துருக்கோம். இதில் மாடல் கிச்சன் கப்போர்டு ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் ஒன்றும் லைட்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம், எங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்கோம். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு நார்மல் பெட்ரூம். இப்போ மாஸ்டர் பெட்ரூம் வரோம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடி நீளமாகவும் பத்து அடி அகலமாகவும் கொடுத்துருக்கோம். இதில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப்புக்கும் ஷெல்ஃபுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வுட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுக்கு ஆறு சைஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் வரும். கஸ்டமர் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி தான் கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம செகண்ட் பெட்ரூம் வரோம். இந்த செகண்ட் பெட்ரூம் முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு open door main door open பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்தா டைல்ஸ் கேட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு எட்டு வரும் சைஸு. இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேப்டாப்புக்கும் ஷெல்ஃபும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடன் ஒர்க் பண்ணியிருக்கோம்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஓப்பன் டெஸ்க் கொடுத்துருக்கோம், ஹெட்ரூம் கொடுத்துருக்கோம் மேலேயே. ஸோ இந்த வீட்டோட பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி டுவெண்ட்டி ஒன் லேக்ஸில் பட்ஜெட்டில் கம் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த வீடு எப்படி பண்ணியிருக்கோன்றதெல்லாம் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.